ஜி ajithkumaரின் மிகப்பெரிய தோல்வி படம், இயக்குனர் லிங்குசாமியின் மிகப்பெரிய தோல்வி படம். லிங்குசாமி அவர்கள் இந்த ஜி படத்தை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மனம் விரக்தியில் பேசுவார். நான் நினச்ச கதையே வேற, இந்த கதைக்கு ajith சார் செட் ஆக மாட்டார்னு எனக்கு தெரியும். ஆனால் வீம்புக்குனே தயாரிப்பாளர் ajith சார் கதை சொல்லி ஓகே பண்ண வச்சார். வேற வழியே இல்லாமல் தான் படம் எடுத்தேன். படம் எடுக்கும்போது தெரியும் படம் ஓடாதுன்னு. ஏதாவது சுனாமி இது வந்து இந்த படத்தோட பிக்சர் பொட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடக்கூடாதா, இது வரைக்கும் எடுத்த ஃபிலிம் ரோல்லாம் அழிஞ்சிடாதா அப்படின்னு நான் கடவுள்கிட்டயே வேண்டுன்னு பயங்கரமாக லிங்குசாமி வந்து ரொம்ப வேதனையோட சொல்லியிருந்தார். அது மட்டும் கிடையாது, நான் சொன்ன மாதிரியும் ajith சார் வரல. உடம்பு வெயிட்டை குறைங்க சார்னு சொன்னேன், கேட்கல. ஒட்டு தாடி வேணாம் சார், நிஜமாலுமே தாடி வைங்க சார்னு சொன்னேன், அதையும் கேட்கல அப்படின்னு சொல்லி அஜித்தை பற்றி பயங்கரமாக குற்றச்சாட்டு வைக்க வைக்க அவருடைய ரசிகர்கள்லாம் பயங்கர காண்டாயிட்டாங்க. லிங்குசாமியை வாட்டி வதைத்து பயங்கரமாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்தில் லிங்குசாமிகளே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கிளியராக இப்போ மறுபடியும் சொல்லியிருக்காரு. நான் வந்து ajith சார் மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கல. இன்னும் சொல்ல போனால் ஜி ஷூட்டிங் ஸ்பாட்டில் ajith சாருக்கும் எனக்குமான ஒரு நல்ல நட்பும் புரிதலும் இருந்துச்சு. உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா, நான் வந்து ajith சார்கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே ajith சார் சொல்லுவார், இன்னைக்கு ajith சார் ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு பார்த்தீங்களா, இதை அன்னைக்கே சொல்லிட்டாரு. என்ன சொன்னார்னா, ஒரு நாள் ஷூட்டிங் இருக்கும்போது கேரவனில் உட்காந்து நானும் அவரும் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அவர் சொல்கிறாரு, ஜி நம்ம தான் ஜி என்றைக்குமே முதலிடத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லுவார். அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸாக பேசாரோ அப்படின்னு தெரியும். ஆனால் அது கான்ஃபிடன்ஸ் கிடையாது, வெறும் பில்டப்பும் கிடையாது. வரோம் தட்டுறோம் தூக்குறோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருப்பார். ajith சார்னா பாசிட்டிவிட்டி மட்டும்தான். ஸோ அவர்கிட்ட பேசினாலும் சரி, அவர் மற்றவங்கிட்ட பேசினாலும் சரி, பாசிட்டிவிட்டியாக மற்றவங்க மாறிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர் அவர்கிட்ட இருக்குது. ஸோ ஒரு ட்ரீம்லேயே இருப்பார். அந்த ட்ரீமை பற்றி மட்டும்தான் நினைப்பார், அதற்குரிய செயல்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சுவார். ஸோ அப்படிப்பட்ட அவர் வந்து இன்றைக்கி வந்து நம்பர் ஒன் இடத்துல இருக்கார் அப்படின்னா அது ஆச்சரியமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் நான் அன்னைக்கே அவர்கிட்ட சொன்னேன், அவருடைய வாய்ஸ், அவருடைய நிறம், அவருடைய குணம், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது சொல்லுவேன், ஜி நீங்கள் வந்து எம்ஜிஆர் மாதிரி இருக்கீங்க, எம்ஜிஆர் மாதிரி வருவீங்க, ரசிகர்கள் உங்கள் மேலே அவ்வளவு அன்பு வச்சுருப்பாங்க அப்படிலாம் சொன்னேன். அப்போ ajith சார் சொல்வார், என்ன சார் நீங்கள் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு நான் சொன்னது தான் பளிச்சிருக்கு. ajith சார் அப்படின்னாவே கிட்டத்தட்ட எம்ஜிஆர் மாதிரி அஜித்தை கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு லிங்குசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொன்னதும் நூற்றுக்கு நூறு பளிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். எப்படி எம்ஜிஆர் வந்தாவே போதும், நடந்தாவே போதும் ரசிகர்கள் நினைப்பாங்களோ, அதே மாதிரி தான் எம்ஜிஆருக்கு அப்புறம் ரசிகர்கள் ஒரு ஹீரோவுக்கு மிகப்பெரிய உயரத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது ajith தான் அப்படின்னு ajith ரசிகர்களும் அதை மனதார ஏற்றுக்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருவேளை எம்ஜிஆரோட ஏதாவது ஒரு படத்தை ரீமேக் பண்ணணும் அப்படின்னா அது எந்த படத்தை ajith பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.